ஏங்க நின்னு யோசிச்சிட்டே இருக்கீங்களே, எதுக்குங்க? பிள்ளைய எழுப்புங்கங்க. நம்மளுக்கு என்ன ஆறு குளம் இல்லாமலேயே போயிரும். வாங்குங்க, எதுலயாவது போய் விழுவோம்.
மைனி, எதுக்காக இப்படி பேசுறியே? அவன் ஒருத்தன் தான் இந்த உலகத்திலே மாப்பிள்ளையாக்கும்.
இல்லம்மா, கல்யாணம் நின்றுச்சுன்னு இப்ப எங்க ஊருக்கு போனா எல்லாரும் ஒரு ஒரு பேச்சு பேசுவாங்க என் பிள்ளைய. அந்த கஷ்டத்தை தாங்குறதுக்கு நாங்க எங்கேயாவது போய் விழுந்துடலாமா?
இங்க பாருங்க மைனி, உங்க நினப்பும் சரியில்லை, உங்க பேச்சும் சரியில்லை. இந்த பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டான்னு உலகத்துல. அதெல்லாம் அழகான மாப்பிள்ளை கிடைப்பா, நானே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கேன்.
சரோஜா, நீ ஏன் உன் மவனை ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க? வேற எந்த மாப்பிள்ளை வந்து இந்த பிள்ளைய கட்டுவான்? நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருந்தா. இந்த பிள்ளைக்கு கல்யாணம் கூடலன்னா நீ உன் மவனுக்கே கேட்டு கட்டி வச்சிருவேன்னு எனக்கு சொன்ன. இப்போ உன் மவன்கிட்ட சொல்லி இந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க. உன்னை மாதிரிதானே எல்லாரும் இருப்பாவ. மாப்பிள்ளைய பெத்தவியெல்லாம் இப்படிதாம்மா. வாய் பேச்சுக்கு மட்டும் எல்லாரும் பேசிடுவாவதான். அத அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். உனக்கு பொட்ட பிள்ளை இல்லாதனால உனக்கு தெரியல. நானும் பொம்பளை பிள்ளைய பெத்திருக்கேன். அதனாலதான் அவ கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது.
ஏம்மா, எனக்கு மட்டும் புரியலன்னு சொல்ல வரியோ? கல்யாணம் நின்னு போனா எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எனக்கு தெரியுமா? ஆனா இவளை கட்டிக்கிட்டதுக்கு வந்த மாப்பிள்ளை தகுதியே இல்லாதவன். ஒரு தாலி வாங்கிட்டு வர கூட துப்பு இல்லாதவன் நகை கேட்கான். அவன் போயிட்டான்னு எதுக்கு இப்படி கவலைப்படணும்?
அவனுக்கு துப்பு இருக்கோ துப்பு இல்லையோ, இந்த பிள்ளைய கட்டிக்கிறியேன்னு மணமேடை வரைக்கும் வந்தாலம்மா. தீடு திப்புன்னு இப்ப கல்யாணம் நின்னு போன உடனே எல்லாருக்கும் வருத்தமா இருக்கு. பெத்த தாய் கதறி அதை பார்த்த உடனே எனக்கு வேதனையா இருக்கு. உனக்கு தான் இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கலாமா, உன் மவனை தாலி கட்ட சொல்லு. ஐயா பேராண்டி, உனக்கு இந்த பிள்ளைய நல்லா தெரியலப்பா. இங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. பெத்தவிய மருவியாவப்பா. இங்க இருந்து போனா வீட்டுக்கு போக மாட்டா, ஆத்துலயோ குளத்துலயோ போய் விழுவோன்னு சொல்லியாவ. அந்த அளவுக்கு வேதனை படியாவப்பா. அதனால அந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டி அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுப்பா. அவிய குடும்பமே நல்லா இருக்கும்.
பாட்டி, எதுவா இருந்தாலும் அம்மா எடுக்கிற முடிவு தான். அம்மா என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நான் கேட்பேன் பாட்டி. எங்க அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்த என்னால செய்ய முடியாது பாட்டி. அம்மா சொன்னா நான் தாலி கட்டுறேன்.
சரோஜா, பிள்ளை நீ சொன்ன தாலி கட்டியேன்னு சொல்லியாம்மா. இப்ப முடிவு நீ தான் எடுக்கணும். அந்த பிள்ளையோட வாழ்க்கைய கொஞ்சம் நினைச்சு பாரு. அங்க பாரு, பெத்தவிய கண்ணீரோட நிக்காவம்மா. கல்யாணம் நடக்கலன்னா ஆத்துலயோ குளத்துலயோ போய் விழுந்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால நீ கொஞ்சம் மனசு வையுமா. தாலிய கூட நம்ம தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். உன் மகனுக்கு தான் இந்த பிள்ளைய கெட்டணும்னு இருந்திருக்கு. அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு எனக்கு தோணுது. நீ கொஞ்சம் உன் மகனை தாலியை கட்ட சொல்ல.
ஏம்மா, இந்த பிள்ளை என் வீட்டுக்கு மருமகளா வரது எனக்கு இஷ்டம் தான். ஆனா எதுக்காக இந்த கல்யாணம் நின்னு போச்சுங்கிறதுக்காக இந்த இடத்துல தாலி கட்ட சொல்லணும்? என் மகன் கல்யாணத்தை நல்லபடியா பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கும்லம்மா.
சரோஜா, தாலியை மட்டும் கட்ட சொல்லுமா. ரிசப்ஷனை ஒரு மண்டபம் பிடிச்சு நல்லா கிராண்டா வச்சிரு. என்ன சொல்லியா? நம்ம தானமா தாலி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுவும் நீ ரூபா கொடுத்து உன் கையால வாங்கிட்டு வந்த தாலி. உன் மகன் கல்யாணத்துக்காக வாங்கிட்டு வந்தான்னு நினைச்சுக்கிய. நல்ல பிள்ளைமா, உனக்கும் பிடிச்சிருக்குல்ல? நீ சொன்ன சூர்யா தாலி கட்டியேன்னு சொல்லியா. நல்லா யோசிச்சு சொல்லுமா, ஒரு பிள்ளையோட வாழ்க்கை.
ஏம்மா, கல்யாணத்தை வேணா அடுத்த மாசம் வச்சுக்கிடுவோமே.
சரோஜா, அடுத்த மாசம் வச்சா என்ன, இன்னைக்கு வச்சா என்னம்மா? பெத்தவிய ரெண்டு பேரும் இங்கதானே இருக்கீங்க. நீங்க போறாதா ஆசீர்வாதம் பண்ணியதுக்கு? ரிசப்ஷன் வேணா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வச்சிருவோம். என்ன சொல்லியா?
இல்லம்மா, இந்த கல்யாணத்துல என் மகன் இல்ல. என் புருஷனோட அக்கா சொந்த பந்தங்கள்லாம் எதுவுமே கூப்பிடல. எல்லாரும் வருத்தப்படுவாவல்ல. எல்லாரையும் பத்திரிக்கை கொடுத்து கூப்பிட்டு கல்யாணத்தை முடிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குமா. அதனால தான் சொல்லி ஒரு 2 மாசம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாமே. இல்லைன்னா 2 வருஷம் கழிச்சு கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம். நானே இந்த பிள்ளைய மகனு கட்டி வைக்கேன்.
இல்ல, எங்க பிள்ளை கல்யாணம் முடிக்காம இங்க இருந்து வீட்டுக்கு போறது எங்களுக்கு இஷ்டம் இல்ல. இன்னைக்கு கட்டுறேன்னு சும்மா பேச்சுக்கு சொல்லுவீங்க, நாளைக்கு ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னா இந்த ஊர் உலகம் ஒரு ஒரு பேச்சு பேசும். கல்யாணம் முடியாம என் மகன் என் வீட்டுக்கு வந்தாலே எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க. என்னால என் பிள்ளைய கல்யாணம் முடிக்காம வீட்டுக்கு கூட்டிட்டு போகவே முடியாது. அதுக்கு நாங்க ஆத்துலயே குளத்துலயே போய் விழலாம்.
மைனி, அப்படிலாம் சொல்லாதங்க.
ஏம்மா சரோஜா.
என்னே என்னனே?
உனக்கு தான் இந்த பிள்ளைய பிடிச்சிருக்குல்லம்மா. உன் மகனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஆசைப்பட்டான்னு சொன்னாலம்மா. எனக்கு பார்க்க நீ ஆசைப்பட்டதுனாலயே இந்த கல்யாணம் நின்ன மாதிரி தெரியுதுமா. அதனால நீ எதையும் யோசிக்காதம்மா. உன் மகனை தாலி கட்ட சொல்லு. ரிசப்ஷனை வேணா அம்மா சொன்ன மாதிரி கிராண்டா வச்சுக்கலாம். இப்ப தாலி கட்ட சொல்லுமா.
என்னன்னு சொல்றா?
ஆமாம்மா, வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லியாவல்ல அவியலும் வருத்தப்படியாவ. அதனால உன் மகனை தாலியை கட்ட சொல்லி உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போம்மா. பொம்பளை பிள்ளைய பெத்தவனா சொல்லி அவிய மனசு என்னன்னு எனக்கு புரியுதுமா. பிள்ளையோட கல்யாணம் நின்று போனா எல்லா தாய் தகப்பனுக்கும் அப்படிதாம்மா இருக்கும். அதனால உன் மகனை தாலி கட்ட சொல்லுமா.
சரோஜா, அம்மா சொல்லியம்மா, நல்ல பிள்ளைம்மா. உன் மவனுக்கு கட்டி வை, உன் மவன் நல்லா இருப்பான். அவன் வாழ்க்கை சிறப்பா அமையணும்னா இந்த பிள்ளைய கட்டி வை. அவன் வாழ்க்கை மட்டும் இல்ல, உங்க எல்லார் வாழ்க்கையும் நல்லா இருக்கும் நான் சொல்லியேன். இவ மகாலட்சுமி. உன் வீட்டுக்கு வந்தாலே போதும், இனி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் தான். அதனால உன் மவனை தாலி கட்ட சொல்லுமா.
சரோஜா, எனக்கும் உங்க அம்மையும் அண்ணனும் சொல்றதுதான் சரின்னு தோணுது. நம்ம மகனுக்கு இந்த பிள்ளைய கட்டி வச்சிரா. நீ இனி பொண்ணு தேடி நல்ல பொண்ணு கண்டுபிடிச்சு நம்ம மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பிள்ளைய கட்டி வச்சிரா. உனக்கு தான் பிடிச்சிருக்குல்ல. நீயே நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு 1000 வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்கா. எனக்கும் இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு சரோஜா. நம்ம வீட்டுக்கே மருமகளா வரட்டுமே.
பாத்தியா உனக்கு பிடிச்சிருக்குமா, நீ மட்டும் ஊன்னு சொன்னா போதும். சூர்யா இப்ப இந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டிடுவான்.
ம் சரிம்மா, எல்லாரும் சொல்றிய, அதனால நானும் ஒத்துக்கிட்டேன்.
தங்க புஷ்பா, சரோஜா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா.
ரொம்ப சந்தோஷம்மா சரோஜா, ரொம்ப நன்றிம்மா. எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கா.
பரவாயில்ல மீனி, இருக்கட்டும், நீங்க அழாதுங்க.
என் பிள்ளைய உன் மகனுக்கு கட்டி தரதுக்கு எனக்கும் சம்மதம்மா. அவளை நல்லபடியா பாத்துக்கம்மா. எங்க கண்ணையே உங்ககிட்ட நான் ஒப்படைக்கேன். அதுல ஆனந்த் கண்ணீரை மட்டும்தாம்மா நாங்க பார்க்கணும்.
ஆ சரி மீனி, அவ நல்லா இருப்பா.
பத்திரமா பாத்துக்கம்மா. அவ சின்ன பிள்ளை, ஏதாவது தெரிஞ்சு தெரியாம தப்பு பண்ணாலும் நீ தாம்மா மன்னிச்சு ஏத்துக்கிடணும்.
ஆ சரி, நீ நான் பாத்துக்கிட்டேன்.
சரோஜா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா. எந்த சூழ்நிலையிலயும் இந்த பிள்ளைய மட்டும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடாதம்மா. அவ உன் மகனோட தான் சந்தோஷமா வாழணும், சரியா?
ஏம்மா, நீ எதுக்கு இப்படி பேசியிருக்க? நான் ஏன் சொல்ல போறேன்?
இல்லம்மா, திடீர்னு ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த பிள்ளை மனம் வாடுற மாதிரி நீ எதுவும் பேசிட கூடாது பத்தி, அதுக்கு தான் சொல்லி.
நீ அப்படிலாம் நினைச்சு வருத்தப்படாம, எனக்கு அந்த பிள்ளை ரொம்ப பிடிக்கும். நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நல்லா பாத்துக்கிடுவோம். ஐயா சூர்யா, உனக்கு இதுல சம்மதமாப்பா?
ம், உங்களோட சம்மதம் என்னோட சம்மதமா?
ஆ சரி பாப்பா, அந்த பிள்ளை கழுத்துல நீ தாலி கட்டு.
ஐயா சூர்யா, போய் வேட்டி சட்டை போட்டுட்டு வாயா. தங்க புஷ்பா, வேட்டி சட்டை ரூம்ல இருக்குல்ல?
ஆ இருக்குத்த, ரூம்ல தான் இருக்கு. மாப்பிள, ரூம்ல போய் டக்குன்னு மாத்திட்டு வாங்க மாப்பிள.
ஐயா சூர்யா, பாப்பா, டக்குனு வேட்டி சட்டையை மாத்திட்டு வந்து மாப்பிள்ளை மாதிரி உட்கார்ந்து தாலியை கட்டு.
ஆ சரி பாட்டி.
சரோஜா, இது நம்ம வீட்டு கல்யாணம். இப்போ உன் மகனுக்கு கல்யாணம் நடக்க போகுது.
ம் ஆமாம்மா, என் வீட்டுக்கு மருமக வர போறா. என்னே, என் மகனுக்கு கல்யாணம் நடக்க போது, மைனிக்கு ஒரு போன் போட்டு வர சொல்லனே.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
ஏம்மா, என் பிள்ளை கல்யாணம் நடக்க போது, பக்கத்துல இருக்க ஒரு வார்த்தை சொல்லலாம் எப்படி?
இல்லம்மா, இனி அவ வந்து நேரம் ஆகும்ல. இந்த பிள்ளை வேற ரொம்ப நேரமா முட்டாங்க போட்டு உட்கார்ந்திருக்கு. பாவம்மா, கால்லாம் வலிச்சு போயிரும், புகையில வேற உட்கார்ந்திருக்கா. அதனால நல்லபடியா கல்யாணம் முடியட்டுமா. ரிசப்ஷனுக்கு ஊரையே கூப்பிட்டுருவோம்.
ம் சரிம்மா.
மருமவனே, கொஞ்சம் சூர்யாவை சீக்கிரமா வேட்டி விட்டு கூட்டிட்டு வாங்களேன்.
ஆ சரிங்க அத்தை.
நல்ல நேரம் போறதுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடணும்.
சரி, இந்த கல்யாணத்துக்கே நான் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னைய இந்த கோயில் தேடி வர வச்சுட்டா. எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியார் தான். அதுதான் அங்க கல்யாணம் நடக்கு இங்க கல்யாணம் நடக்கு, வாரியா போறியான்னு கூப்பிடக்கு வந்துருது. இதுல என் புருஷன் வேற. அனு என்னடானா என்கிட்ட சொல்லாமையே ஓடி வந்திருக்கா. போயிரட்டும் உள்ள.
ஷில்பா, பாத்தியா? சரோஜாக்கா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாவே. ஆமாக்கா, கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாவே. அந்த பையனை வியாச்சி சட்டை போட்டுட்டு வர சொல்லிட்டாவக்கா. ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் கல்யாணம் நடக்க போகுது. ஆமா ஷில்பா, நம்ம பட்ட கஷ்டம் வீணா போல. நல்லபடியா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. நாமளும் கஷ்டப்பட்டிருக்கோம்க்கா. அந்த பிள்ளைய கூட்டிட்டு ஓடி வந்ததே நம்ம தானே. ஆமா ஷில்பா, என்னதான் லவ் மேரேஜா இருந்தாலும் திருட்டுத்தனமா நடந்தாலும் அப்பா அம்மா எல்லாருமே பக்கத்துல இருக்கா பத்தியா? ஆமாக்கா, எல்லாருமே இருக்காவே. ராணி அக்கா மட்டும்தான் இல்ல. ஆமா ஷில்பா, அவியலும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். எப்படியோ ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நல்லபடியா முடிய போகுது. நான் கூட சரோஜாக்கா இன்னைக்கு தாலி கட்டுறதுக்கு சம்மதிக்க மாட்டான்னு தான் நினைச்சேன். ஆமா, ஒரு மாசம் போட்டோம் அடுத்த மாசம் போட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. எப்படியோ அவிய அம்மா பேசி எடுத்து சம்மதிக்க வச்சுட்டாவக்கா. இனி அனுவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆமா ஷில்பா, அவிய கிட்ட மாட்டிக்கிட்டு அவ வாழ்க்கை நாசமா போயிருந்திருக்கும். நல்ல வேளை அந்த அம்மா காப்பாத்திட்டாவ. ஆமாக்கா, 6 மணிக்கு வேலைக்கு வந்துருன்னு சொல்லி விட்டா அழுவேட்ட. மணி 7 தாண்டிட்டு என்ன அழுவ வேலைக்கு வரல. என்னதான் பண்ணி ஆள்வளோ? ஏகப்பட்ட வேலை இருக்கு. நாளைக்கு என் வீட்டுல கல்யாணம் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் மண்டபத்துக்கு கிளம்பணும். இவ்வளவு வந்தாதானே எல்லா வேலையும் முடிக்க முடியும். இப்படி ஆடி அசைஞ்சு எத்தனை மணிக்கு வாராள்வேன்னு பாப்பேன். இன்னைக்கு ஒரு மணி நேரம் லேட்டுக்கு 100 100 ரூபாயா சம்பளத்தை பிடிக்கிறேன். அப்ப நான் இனி இந்த வேலையை பார்க்க மாட்டாள்வே. ஒருவேளை வரமாட்டாள்வளோ? வரலனா யாரு வேலையெல்லாம் பாக்குறது? கல்யாண வேலையே தலைக்கு மேல இருக்கு. அது கூட சேர்த்து வீட்டு வேலையும் பார்க்க முடியுமா? ஐயோ, முதல்ல அவளுக்கு போன் அடிப்போம். வார ஆள்வளா இல்லையான்னு கேட்கணும். வரலன்னு சொன்னா விடக்கூடாது. வந்தே ஆகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடணும். செல்லம்மாக்கா, யாருக்கா போன் அடிக்குது? செல்லம்மா, ராசாத்தி அக்கா தான் போன் அடிக்காவ. ஐயோ, அவியலா? ஒருவேளை அவியலுக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சிருக்குமோ? சீச்சி, அப்படிலாம் எதுவும் இருக்காது ஷில்பா. வேறவே எதுக்கு இப்ப போன் அடிக்காவ? 6 மணிக்கெல்லாம் வர சொன்னாவ, நேரம் ஆயிட்டுல. அதான் என்ன ஏன் வரலன்னு கேக்குறதுக்காக போன் அடிக்காவன்னு நினைக்கேன். ஏக்கா, அட்டன் பண்ண வேண்டாம்க்கா, நம்ம வீட்டுக்கு போயே பேசிக்கிடுவோம். ஷில்பா, அட்டன் பண்ணலனா அதுக்கு தனியா வேற யாசம். என்னன்னு அட்டன் பண்ணி கேட்டுறியே. செல்லம்மாக்கா, பயமா இருக்கே. ஷில்பா, பயப்படாத. போன் அட்டன் பண்ணா என்ன நம்ம இருக்க இடமா தெரிய போகுது அவியலுக்கு? வீட்டுல தான் இருக்கோம், கிளம்பி வர்றதுக்கு நேரம் ஆகும்னு சொல்லிக்கிடலாம். ஏக்கா, எல்லாரும் நம்ம வந்தது பார்த்துட்டாவ்ல, அந்த அண்ணன் வேற பார்த்துட்டாவே. நம்ம போய் சொன்னா மாட்டிக்கிட மாட்டோமா? கல்யாணமே நிக்க போகுது. இந்த அண்ணன்ட்ட வந்து ராசாத்தி அக்கா கேட்கவா போறாவே? இல்லக்கா, வேண்டாம், நீங்க பேசாதங்க, நம்ம நேர்ல போய் பேசிக்கிடுவோம். என்னவா போன் அட்டன் பண்ண மாட்டீங்க? அந்த அளவுக்கு திமிரு ஏறி போச்சு. என்கிட்ட தானே சம்பளம் வாங்கணும், போன் அட்டன் பண்ணாமலையா இருக்கா?
இந்த மாசம் சம்பளம்னு கேளுங்கடி, அதுக்கு பிறகு தானே இருக்கு.
பேசாம நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா என்ன? ராணிக்காக்கு நான் இங்கதான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சா நீ அவ்வளவுதான் தாழ்ச்சிப்படும். கல்யாணத்துல போய் நிப்போமா இல்ல வீட்டுக்கு ஓடிடுவோமா? கல்யாணத்துல போய் நிக்கக்கும் பயமா இருக்கு, நிக்காம வீட்டுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு. கல்யாணத்துக்கு போகாம வீட்டுக்கு போயிட்டோம்னா அந்த கிழவி ஏதாவது சொல்லும். கல்யாணத்துல போய் நான் நிக்கதை யாராவது பாத்துட்டு போட்டு கொடுத்துட்டா ராணியை கேட்டேன்னா என் வேலை போயிடும். இப்ப நான் என்ன செய்யன்னு தெரியாம பயந்து முழிச்சுக்கிட்டு நிக்கேன். இங்க இருப்போமா இல்ல ஓடிடுவோமா? எவ்வளவு நேரம் தான் ஒளிச்சு ஒதுங்கி நிற்காது. அங்க வேற ஒரே தரைச்சலா இருக்கு, கல்யாணமும் நடந்து பாடு இல்ல. அங்க சண்டை போட்டுட்டு இருக்கறனால கிழவி நீ தேடாம இருக்குன்னு நினைக்கேன். அனு பிள்ளைக்கு சேலை கட்டி உட்கார வச்சுட்டு வந்ததோட ரைட் அந்த பக்கமே போகல. கல்யாணம் இன்னும் முடியலையே, என்ன பண்ண, போகாம வேண்டாமா?
ஏய் நீயா?
ஐயோ வேணா வீடு தேடிலாம் வந்திருக்கு.
ஏய் உன்னே தான்.
ராணி அக்கா.
உமா நீ எங்கங்க? நீ காலையில வீட்டுக்கு வேலைக்கு வந்தல?
வந்தனா?
என்னது வந்தேனாவா? ஏய் நீ வீட்டுக்கு வந்தல்ல?
அது வந்து காலையில கோயிலுக்கு வர்றது பழக்கம் மேடம். இன்னைக்கு தெரியாம உங்க வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு காலில் அடிபட்டுட்டு. இங்க பாருங்க, காலை நொண்டி நொண்டி தான் நடந்துட்டு வந்தேன். அது வந்து ராணியக்கா, என் சாதகப்படி என் காலால நடந்து வந்து சாமியை தினமும் பாத்துடணும் காலையில. அது ஒரு நாள் பார்க்கலனாலும் எனக்கு கால் கையில உடஞ்சி போயிடும். இன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு தெரியாம வந்துட்டேன் ராணியக்கா, அதனால இன்னைக்கு பாருங்க என் கால் உடஞ்சி போச்சு.
நீ இவ்வளவு நேரம் நல்லா தான் நின்னுட்டு இருந்த.
ஐயோ ஒரே இடத்துல நின்னதுனால சும்மா தாங்கிட்டு நின்ன மேடம். திரும்பும்போது தான் வலிச்சுட்டு தூக்கிட்டேன் காலை.
ஏய் நீ உண்மையிலே நடிக்க தானே செய்யற?
ஐயோ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாவுல.
என் மக அனு எங்க?
என்னது உங்க மகளா? அவளை எங்க நீ ஏன்ட்ட கேட்டா என்ன அர்த்தம் மேடம்?
ஏய் அவளையும் வீட்டுல காணோம், நீயும் வீட்டுக்கு வந்துட்டு இங்க வந்திருக்க. அப்படின்னா என் மகளை நீ தான் இங்க கடத்திட்டு வந்தியோ?
கடத்திட்டா?
ஆமா, இல்லன்னா என் பிள்ளை எங்க போவ?
ஐயோ மேடம், நான் தினமும் சாமி கும்பிட வர்றதுக்கு வழக்கம். அதான் இன்னைக்கு காலையிலே சாமி கும்பிடாம மறந்து உங்க வீட்டுக்கு வந்ததுனால ஓடி வந்துட்டேன் மேடம். நான் யாரையுமே பார்க்கல, அனு எங்க இருந்தான்னு கூட எனக்கு தெரியாது.
ஏய் கல்யாணம் இந்த கோயில்ல தான் நடக்குது.
மேடம் அது தெரியாது மேடம்.
ரொம்ப நடிக்காத. அனு எங்க? உண்மையை இப்ப சொல்லையில போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன்.
ஐயோ எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை மேடம். எனக்கு அனுபவத்தி தெரியவே தெரியாது.
வீட்டுக்கு வந்திருந்த உன்னையும் காணோம், வீட்டுல இருந்த அனுவையும் காணோம். அப்படின்னா அவ எங்க போயிருப்பா? நீ கோயிலுக்கு வந்திருக்கானா அவள் அங்கதான் வந்திருப்பா. ஏற்கனவே கல்யாணத்துக்கு வரணும்னு அவ ஆசைப்பட்டுட்டு இருந்தா. நீ தானே அவளை இங்க கூட்டிட்டு வந்தா?
ஐயோ
உண்மையை சொல்றியா இல்ல போலீஸ்க்கு போன் பண்ணவா?
ஐயோ மேடம், எனக்கு எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கும் காரணம் உங்க அத்தை தான்.
என்னது எங்க அத்தையா?
ஆமா மேடம், எல்லாத்துக்கும் அவிய தான் காரணம் மேடம். எனக்கு இது எதுவுமே தெரியாது மேடம்.
ஏய் ரொம்ப அழுது நடிக்காத. கல்யாணம் எங்க நடக்குது?
அது வந்து கல்யாணம் அந்த பக்கம் நடக்கிற மாதிரி சத்தம் கேக்குது மேடம், நான் போவே இல்லை.
ரொம்ப நடி, வா என் கூட.
மேடம் காலை நோண்டிக்கிட்டு என்னால அங்க வர முடியாது மேடம்.
நோண்டுனாலும் பரவாயில்ல, தவண்டாது என் கூட வா.